நடிகர் சிவகுமார் பல வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா சர்ச்சைகளில் சிக்கி விடுறாரு. செல்ஃபி எடுக்கும்போது செல்ஃபோனை தட்டி விட்டது. அதுக்கப்புறம் ஒரு பெரியவர் தனக்கு சால்வை போத்தும் போது அந்த சால்வையை பிடுங்கி தூக்கி எறிஞ்சது. இது மாதிரியான பல சர்ச்சைகளில் அவர் மாட்டிக்கிட்டே தான் இருக்காரு. இப்போ அண்மையில் retro படத்தின் ஆடியோ லான்ச்சில் அவர் பேசிய விதமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. பேசிய விதமும் சரி, பேசிய பேச்சும் சரி. அப்படி என்னையா தப்பாக பேசுறாருன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தமிழ் சினிமாவில் suriya தான் முதல்ல சிக்ஸ் பேக் வச்சது. சூர்யாவுக்கு முன்னாடி எவனும் சிக்ஸ் பேக் வைக்கல, சூர்யாவுக்கு அப்புறமும் எவனும் சிக்ஸ் பேக் வைக்கல அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக பேசினார். டாக்டர் சூர்யாவை சிக்ஸ் பேக் வைக்கக்கூடாதுன்னு வார்னிங் பண்ணார். ஆனாலும் கூட suriya வச்சார் அப்படின்னு பயங்கரமாக வந்து பேசிட்டே போனார். இவர் பேசின அடுத்த செகண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் கிளம்புச்சு. என்னது suriya தான் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பேக் வச்சிருக்காரா? ஏங்க சார் நீங்கள் வேற, ஏகப்பட்ட நடிகர்கள் அதற்கு முன்னாடி தமிழ் சினிமாலே சிக்ஸ் பேக் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆதாரபூர்வமாக நிரூபிச்சாங்க. நம்ம நடிகர் விஷால் கூட பார்த்தீங்கன்னா சிவகுமாரோட இந்த பேச்சை பற்றி கேட்கும்போது ரொம்ப எகத்தாளமாக சிரித்து, உண்மையில் தமிழ் சினிமாவில் சிக்ஸ் பேக் வச்சது ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆன பொல்லாதவன் படத்துக்காக தனுஷ் தான். அதுக்கப்புறம் நான் சத்தியம் படத்துக்காக ரெண்டாயிரத்தி எட்டில் வச்சேன். அப்புறம் மதகஜ ராஜாவுக்காக ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் சிக்ஸ் பேக் வச்சேன். மற்ற நடிகர்கள் தான் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பண்ணாங்க. மற்ற நடிகர்கள் எங்களுக்கு அப்புறம் தான் இந்த சிக்ஸ் பேக் வச்சாங்க அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த பிரச்சனை இதோட முடிவான்னு பார்த்தா முடியல அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா நம்ம நடிகை உமா ரியாஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கடுப்பாகி சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோவை போட்டு சிவகுமாருக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. என்ன போட்டோன்னா, வின்னர் படத்தில் நம்ம ரியாஸ் கான் யார், உமா ரியாஸோட ஹஸ்பண்ட், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டத்துறை கேரக்டர் நடிச்சிருப்பார். பேர் பாடியோட ஒரு சீன், காமெடி சீன் நடிச்சிருப்பார் வடிவேல் கூட. அந்த சீனில் இருக்கிற ஒரு இமேஜை போட்டு சிவகுமார் சூர்யாவுக்கு முன்னாடி எவனும் சிக்ஸ் பேக் வச்சதில்லடா அப்படின்னு சொல்றதுக்கு இவர் பதிலடியா கேட்கல அப்படிங்கிற மாதிரியான அந்த போஸ்ட் இருக்கிற இமேஜை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வயலாயிட்டு இருக்கு. சூர்யாவுக்கு முன்னாடியே கட்டதுரை சிக்ஸ் பேக் வச்சுட்டாரு, அதால் நீங்கள் இனிமே பொய்யெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போது உமா ரியாஸே ஒரு நடிகை, அவங்களே சூர்யாவை சிவகுமாரை ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை இன்னும் அதிகமாக கிளப்பியிருக்கு அப்படிங்கிறதா உண்மை.